மனித சங்கிலி போராட்டத்தில் திரளான ஆண்களும் பெண்களும் வந்து கலந்து கொண்டு
சிக்கல் பகுதி மனித சங்கிலி போராட்டம். பொதுமக்கள்.
இந்த சிக்கல் ஒன்றிய கோரிக்கையை வென்றெடுக்க அணிதிரளுமாறு உங்களை அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
சிக்கல் பகுதி, சிக்கல் பகுதி மக்கள், சிக்கல் பகுதி மக்கள். தொடர்ந்து தொடர்ந்து தொடுத்து நில்லுங்க, தொடுத்து நில்லுங்க. லைனா லைனா தொடுத்து நில்லுங்க. கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி தள்ளி நில்லுங்க. லைனா தொடுத்து நில்லுங்க. கொஞ்சம் தள்ளி தள்ளி நில்லுங்க. தள்ளி அதோடைய லைனை கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு மீட்ரு, ஒவ்வொரு மீட்ரு, ஒவ்வொரு மீட்ரு, ஒவ்வொரு மீட்ரு தனித்தனியாக நில்லுங்க. ஒவ்வொரு மீட்ரு தனித்தனியாக. சிக்கல் பகுதி, சிக்கல் பகுதி, சிக்கல் பகுதி மக்கள், சிக்கல் பகுதி மக்கள், சிக்கல் பகுதி. கொஞ்சம் தள்ளி தள்ளி நில்லுங்க, தள்ளி தள்ளி நில்லுங்க, தள்ளி தள்ளி நில்லுங்க. கொஞ்சம் கலக்க நில்லுங்க. இந்த வந்துருவாங்க, ஆளுங்க வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சிக்கல் பகுதி மக்கள்லாம் இன்னும் வந்துக்கிட்டு இருக்காங்க, வந்துருக்காங்க. வர்றாங்க, வர்றாங்க, வர்றாங்க. லைனா நில்லுங்க, லைனா நில்லுங்க, லைனா நில்லுங்க. வர்றாங்க, வர்றாங்க, வர்றாங்க. சிக்கல் பகுதி மக்கள் தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. சிக்கல் அந்த பக்கத்துல இருந்து இன்னும் வர்றாங்க, வர்றாங்க, ஆள் வர்றாங்க, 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 வந்துக்கிட்டு இருக்காங்க. சிக்கல் பகுதி மக்கள், சிக்கல் பகுதி, சிக்கல் வாலி, சிக்கல். போங்க போங்க போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. போங்க, அதான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, போங்க. அங்கே அங்கே நிற்கிறாரு, அங்கே வாழ்நோக்கத்து முக்கு. அங்கேருந்து அசம்பிளி ஆகிக்கிட்டு வருது. ஆளுகளை இதை லைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அசம்பிளி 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 ஆகிக்கிட்டே இருக்காங்க. சிக்கல் பகுதி மக்கள் இன்னும் வந்துக்கிட்டே இருக்காங்க, வந்துக்கிட்டே இருக்காங்க. லைனில் போன் வந்துக்கிட்டு இருக்கு, இன்னும் வந்துக்கிட்டு வந்து.